உங்களுக்கு கொலை வெறின்னா நீங்கள் அதே போல செய்வன வச்சானா செய்வன வச்சிருக்கலாமே.
நம்ம பிள்ளை செத்ததுக்கு ஒரு ஆள் வரலையே. இவ ஏன் அவ பிள்ளைய எடுத்து கொஞ்சுதான்? ஏன் தேவையா உனக்கு விளங்குமா? உன் கொல்லி விளங்குமா? ஏன் நான் கொதிச்ச மாதிரி நீ கொதிக்க மாட்டையா?
இவ வீட்டில் கொண்டு சாக்கில் கட்டி துணியை போட்டு கட்டி வாஷிங் மிஷினில் வச்சு மூடி அதிலே எட்டி எட்டி பார்க்க நாங்கள் அதில் தான் போலீஸ் கீலீஸு எல்லாம் தெரியுவோம்.
இவ வந்து ஏன் தங்கதுரையே, ஏன் சஞ்சு குட்டி, ஏன் தஞ்சு குட்டி, இல்ல நீ எங்க இருக்கன்னு கேட்க மாச்சா. அவன் காத்துல பஞ்சை வச்சு அடைச்சாலும் என் வாயில இடத்த போட்டு அடைச்சாலும் தெரியலையே.
ஆனா இப்படிலாம் பண்ணக்கூடாது சார். இதெல்லாம் ரொம்ப தப்பு சார். யாரா இருந்தாலும் அந்த தண்டனை வந்து கண்டிப்பா அவ அனுபவிச்சு தான் தீரணும்.
நாங்க இந்த வீடியோவை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்கோம். களத்துக்கே போய் என்ன நடந்துச்சு அப்படின்ற தகவலை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். எங்க சேனலை பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
என் பிள்ளை என்ன மாதிரி கொடு கொடுத்திருப்பா. ஏம்மா அவ கொல்ல மச்சல என் பிள்ளை அம்மா அம்மான்னு அழுதுருக்குமே. என் கொடலாம் வியாவுதே. ஏ என் தங்க தரையே, ஏன் ஐயா அவன் மதி உள்ள தங்கமே, ஏன் மதி உள்ள தங்கமே. அவன் கையே கடிக்கிறதுக்கு அந்த பிள்ளைக்கு மதி இல்லாம தானே ஆகிப்போச்சு. ஏம்மா நான் அடிச்ச ஒரு அடி திருப்பி அடிக்காம வந்துட மாட்டானே என் பிள்ளை. அவளை எப்படிதான் விட்டுட்டு வந்தானே எனக்கு தெரியலையே. முடியலவே தோட்டத்துல படுத்து கிடக்க. ஏ தங்க துறையா, ஏ என் கடி துறையே, எனக்கு நெஞ்சில அதேதம்மா, ஏன் குடலாம் வியாவுது. ஏம்மா நான் ஆசாரி பள்ளத்துல அவளுக்கு பெக்க வாடுபட்டு ஆப்ரேஷன் பண்ணி ஏம்மா நான் அஞ்சு நாளா பட்ட பாடு கடவுளுக்கு தெரியாதா?
பெரும் குரலெடுத்து கதறும் ரம்யாவை யாராலும் தேற்ற முடியவில்லை. குளிக்காமல் உண்ணாமல் தனது மகனையே நினைத்து நினைத்து மகனை கொன்றவருக்கு மட்டுமல்ல மொத்த உலகத்திற்கும் சாபமிட்டு அழுது கொண்டிருக்கிறார் இந்த தாய். மூன்று வயதே ஆன மகனை இழப்பதற்கு எந்த தாய்தான் சம்மதிப்பாள்? ஆம் நண்பர்களே, ரம்யாவின் மகனை கொலை செய்து விட்டார்கள். இதற்கெல்லாமா ஒரு பச்சிளம் குழந்தையை கொலை செய்வார்கள் என்று கேட்பவர் மனதை உருகச் செய்யும் ஒரு கதைதான் சிறுவன் சஞ்சீவின் கதையும். tirunelveli மாவட்டம் ராதாபுரம் அடுத்துள்ள ஆத்துக்குறிச்சி என்ற கிராமத்தைச் சேர்ந்த விக்னேஷ் ரம்யா தம்பதியின் இரண்டாவது மகன் சஞ்சீவ்.
மூன்று வயதான சஞ்சீவ் ஊரில் உள்ள அங்கன்வாடிக்கு சென்று வந்தான். துருதுரு செயல்பாடுகள் சஞ்சீவிடம் நிறையவே இருந்தன. மழலை மொழியில் அவன் சொல்வதை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஆனால் கடந்த ஒன்பதாம் தேதி காலையில் சஞ்சீவ் திடீரென்று காணாமல் போனான்.
குளத்தலைக்கு தானே சார் போனேன். நான் ஒரு சட்டி மண்ணு கூட நாங்கள் அள்ளி போடலையே. ஏன் அம்மா நான் ஃபோனு வந்ததுன்னுட்டு நான் அங்கேருந்து ஓடி ஓடி வந்து நான் ஓடி ஓடி வந்து நான் கீழே உளுந்து உளுந்து எணிச்சு வந்திருக்கேன். இங்கே வந்து ஏன் தங்கதுரையே, ஏன் சஞ்சு குட்டி, ஏன் தஞ்சு குட்டி, இல்லை நீ எங்கே இருக்கேன்னு கேட்க மாச்சோம். அவன் காற்றுல பஞ்சை வச்சு அடைச்சாலும் என் வாயில இடத்த போட்டு அடைச்சாலும் தெரியலையே. இல்லைடா என் புள்ள ஒரு சவுட்டு போடுமே.
ஆமாம், எங்கள் வீட்டுக்கு தான் வந்திருந்தான். வந்துட்டு வெளியே நான் ஒரு பலூன் வச்சுருந்தான். விளாண்டுட்டே நின்னா உட்காருனதுக்கு இல்லை பெருமை, நான் துணி போட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி வரேன் அப்படின்னு வெளியே இறங்கி வந்துட்டான். நானும் சரி பிள்ளைய பார்க்கல, வெளியே இறங்கி வந்துட்டானே வீட்டுக்கு போயிடுவான், என்னாலும் வருவான் என்னாலும் போவான் அப்படிங்கிற சொல்லி நான் அதை பெருசாக எடுத்துக்கல. சரி இறங்கி வீட்டுக்கு தானே போவான்னு வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டேன். பத்து நிமிஷம் கழிச்சு வியாபாரம் வந்து எக்கா என் பிள்ளைங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ போயிட்டானே ஐயா வீட்டுக்கு போயிட்டானே அப்படின்னு. என் அங்கே வரலையேன்னா. அப்போ கடைக்கு எங்கேயும் போயிருப்பானா இருக்குமோ, துட்டு வச்சிருந்தானான்னு கேட்டான். துட்டு வைக்கலையே, பலூன் தான் வச்சிருந்தான் அப்படின்னு.
இப்போ ஒம்பது மணிக்கு வந்து ஏக்கா என் மோமங்க வந்தானான்னு சொல்லி கேட்டான். அப்போ வரலையேம்மான்னு சொன்னோன்னா அவன் ரெண்டு மூணு நேரம் எல்லா இடத்துலையும் தேடிட்டான். ரெண்டாவது வாட்டி வந்தான். இப்போ என் பிள்ளைய காணலையே போய் எங்கேயும் பார்த்தியான்ட்டு பார்க்கலையாமான்னு சொன்னா மூணாவது வாட்டியும் வந்தான் எல்லாம் தேடி. அதுக்கப்புறம் நான் பிள்ளைய காணலன்னு சொல்றதா எங்கே போச்சு பிள்ளையில பள்ளிக்கூடத்துல எங்கேயும் போய் பார்த்தியான்னு கேட்டதுக்கு ஏக்கா நான் பள்ளிக்கூடத்துலலாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு பிள்ளை காணலையே அப்படி சொன்னோன்னா நான் என் வீட்டாள் எல்லாரும் சேர்ந்து அவனும் என் தம்பி மூணு விக்னேஷ் மூணு பேர் சேர்ந்தா நாங்கள் எல்லா தோட்டம் துறவு பின்னாடி காடு கீடு அவ்வளோ பேர் வீடு தொட்டிக்கிட்டு எல்லாம் பார்த்தோம். ஆமாம், எல்லார் வீடும் பார்த்தோம். ஒம்பது மணிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது நாங்கள் ஒன்றரை வரைக்கும் நாங்கள் தேடணும் சார். ஆமாம், வீடு வீடா தெரு தெருவா எங்கெங்கே வேலைக்கு அவ அம்மா வேலைக்கு போன இடம் எல்லா இடமும் சில டைம் பிள்ளைங்க பிள்ளை வந்து அவள் வேலைக்கு போனதை இடம் தெரியாமல் பிள்ளை போய் ஏதோ காட்டுக்குள்ளே நிற்கும், காட்டுக்குள்ளே போய் பாருன்னு சொல்லிட்டு மொடவன் குளம் இளைஞனார் குளம் எந்தெந்த ஊர் இருக்கோ பக்கத்தில் அந்தந்த ஊர் எல்லா ஊரையும் பார்த்து நாங்கள் உள்ளெல்லாம் தேடணும் சார், இல்லை. அப்போ நான் மெச்சிக்கு போய் எடுத்து பார்க்கேன். ஏன்னா ஏதாவது செல்லவையே பிள்ளைங்களை எதுவும் பைக்கில் யாரும் கூட்டு எடுத்துகிட்டு போயிடக்கூடாதே அப்படின்னு சொல்லி நாங்கள் வெளியிலலாம் தேடுதோம்.
பறந்து அடித்து ஓடி வந்து கீழே விழுந்து கீழே தட்டி கீழே விழுந்து என் பிள்ளைய காங்கலன்னு ஓடி வந்து இங்கே உலகம் பூரா பார்க்க சார். கர்த்தாங்குளம் எங்கே, தெங்கரை எங்கே, முடங்குளம் எங்கே, திரும்பாரம் எங்கே, சிலம்பாரம் எங்கே, கடத்தி யாரும் கொண்டு போயிருப்பாளோ பிள்ளை நல்ல பிள்ளை கடத்தி ஆம்பளை பிள்ளை கொண்டு போயிட்டாங்களோன்னு எங்களுக்கு அந்த பிரதானம் தான். இவ கொன்னுருவான்னு எங்களுக்கு எண்ணமே இல்லை சார்.
ரம்யா வீட்டருகே வசித்து வந்த தங்கம்மாளின் வீட்டுக்கு மட்டும் யாரும் செல்லவில்லை. தேடவில்லை என்பதை காட்டிலும் அங்கு சென்று குழந்தையை பார்த்தீர்களா என்று தங்கம்மாளிடம் கேட்பதற்கு அத்தனை பேருக்கும் தயக்கம். காரணம், தங்கம்மாள் குடும்பத்தாருக்கும் ரம்யா குடும்பத்தாருக்கும் ஏற்கனவே தகராறு இருந்து வந்தது. அப்படி இருந்தும் சிலர் தங்கம்மாளிடம் சிறுவனை பார்த்தீர்களா என கேட்கவே செய்தார்கள்.
நாங்கள் இந்த ஆத்துக்குறிச்சி ஊரையே நாங்கள் இப்படி அஞ்சு மணி நேரம் சுற்றி சுற்றி பார்த்தோம். நானும் மெச்சில ஏறி பார்த்துட்டு இறங்கியும் அவங்க வந்து வீட்டுக்குள்ளே நிற்காங்க. இந்த தங்கம் அவங்க வீட்டுக்குள்ளே நிற்காங்க. நின்னோடனே நான் கேட்குறேன், அந்த பையனை பார்த்தீங்களா, ரம்யா மோகனை பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க சார். ரெண்டு மூணு நேரம் கேட்டேன் சார், சத்தியமாக பார்க்கலன்னா பார்க்கலன்னா கா பார்க்கலையம்மா அப்படி ஒரு கேஷுவலாக சொன்னாங்க. ஒரு சர்வ சாதாரணமாக ஒரு ஒரு பதட்டமோ எதுவுமே அவங்க ஃபேஸில் வந்து இல்லை, சர்வ சாதாரணமாக சொன்னாங்க. நாங்களும் அவங்க இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி நாங்கள் நினைக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் இதில் இதுலேயே தான் நின்று இருக்கோம். அவங்க அவங்க வந்து எங்களை வேவு பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க எதுப்பாங்கன்னு வேவு பார்த்துட்டே இருந்திருக்காங்க. நாங்கள் லாஸ்ட்டில் பிள்ளைய காணணும்னு அவ்வளோ கேமரா பார்த்தோம். நாங்கள் ஒரு நாலு பேர் போனாங்க சார். நாங்கள் போய் கேட்டோன்னா எதுவும் நினைப்பாங்க, நம்ம நான் ரெண்டு மூணு நேரம் அவங்கக்கிட்ட கேட்டாச்சு, ஏற்கனவே இவங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை போட்டிருக்காங்க, நீ மறுபடியும் நீங்கள் வந்து என்னை சந்தேகப்பட்டு தானே நீங்கள் கேட்பீங்கன்னு, சப்போஸ் அவங்க இல்லைன்னா நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்களே அப்படின்னு நினச்சி நாங்கள் யாருமே போகலை. ஒரு ரெண்டு மூணு குணசீலன் சொல்லி ஒரு த ஒரு அண்ணங்க, அவங்க அக்கா, அவங்க அப்பா, அவங்க மச்சான் அப்படி எல்லாருமே உள்ளே போய் பார்த்தாங்க. ஆனால் வாஷிங் மிஷினுக்குள்ளே பிள்ளை இருக்குன்னு சொல்லி நாங்கள் வந்து எதிர்பார்க்காத ஒரு விரிசல் மாதிரி ஆயிட்டு சார்.
காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பித்த தேடல் மதியம் ஒரு மணி வரைக்கும் நீடித்தது. சஞ்சீவ் எங்கே சென்றான், அவனுக்கு என்னவானது என்ற கேள்விக்கும் அதன் பின்னால் இருக்கும் மர்மத்திற்கும் விடை கிடைக்கவே இல்லை. ஊர் மக்கள் ஒவ்வொருவரது மனதிலும் இனம் புரியாத பயம் அப்பிக்கொண்டது. எப்படி ஒரு சிறுவன் காணாமல் போக முடியும்? யாராவது கடத்தி சென்றிருப்பார்களா? அல்லது மந்திரமா மாயமா, யார் செய்த தந்திரம் என்று தவித்து போனார்கள். காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மதியம் ஒரு மணி அளவில் ராதாபுரம் போலீசார் ஒரு படையோடு ஆத்துக்குறிச்சி கிராமத்திற்குள் நுழைந்தார்கள். அவர்களும் வீடு வீடாக சென்று குழந்தையை தேடினார்கள். அப்போது தங்கம்மாளின் வீட்டிற்குள்ளும் நுழைந்தார்கள். அங்கேதான் அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது.
என் பிள்ளைய அடிக்க போச்சுல அவன் என்ன அழகா சவுண்டு கொடுப்பான். எம்மா ஏ அம்மா என் பிள்ளை, ஏ தங்க பிள்ளையா, ஏ ஏ கட்டு தரையே, ஏ ஏ சிங்க தரையே.
கன்றுக்குட்டியைப் போல துள்ளி திரிந்து பட்டாம்பூச்சியைப் போல பறந்து திரிந்த குழந்தை சஞ்சீவ் ஒரு துணியால் சுற்றி வைக்கப்பட்டிருந்தான். அரிசி பை ஒன்றில் வைக்கப்பட்டு தங்கம்மாளின் வீட்டில் இருந்த வாஷிங் மிஷினுக்குள் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த சஞ்சீவை உயிரற்ற உடலாக போலீசார் மீட்டெடுத்தார்கள்.
ஸ்டேஷன்ல இருந்து சார் எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து அவங்க போய் பார்க்க போனதுக்கு அப்புறம் தான் அதுவும் ஒருத்தவங்க உள்ள போனாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு மூணு பேர் எங்க பசங்க எல்லாரும் உள்ள போய் பார்த்ததுக்கு நீங்க ஏன் உள்ள வாரீங்க, வெளியில போங்க, என்னை சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. பேசணும்னு நாங்களும் மாதிரி எல்லாருமே வெளியில வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சாரு ராதாபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவங்க தான் ஒரு அஞ்சு பேர் உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான், அப்புறம் கணேசன் சொல்லி ஒரு பையன், அவன் மர சுரேஷன் சொல்லி அவங்களாம் உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் பிள்ளைய தலை குப்புற உள்ள வச்சு இருக்காங்க. நாங்க வெளியில நிற்கோம் சார். நாங்க ஒரு நாலஞ்சு பேர் தான் வெளியில நிற்கோம், நிறைய பேரும் கிடையாது. ஏன்னா ஊர்ல யாருமே இல்லை, எல்லாரும் குளத்து வேலைக்கு போயிட்டாங்க.
இவங்க இல்லாத நேரத்துல இப்படி ஒரு இது பண்ணிட்டாங்க. ஆனா கண்டிப்பா இதுக்கெல்லாம் ஒரு தண்டனை கொடுக்கணும் சார்.
என் அம்மா, என் பிள்ளையா, என் பிள்ளை நான் ஒரு வீட்டுக்கு வம்புக்கு தும்புக்கு நான் போக மாட்டேன். என் பிள்ளை சின்ன பாட்டில் உடைச்சதுக்கு தான் அந்த கேள்வி கேட்டான். நான் அதுக்குமே நான் நாலு வார்த்தை கேட்கலையே, நான் நாலு வார்த்தை கேட்கலையே. நான் கேட்டிருந்தா கூட நான் மனசாரி இருக்குமே. என் அம்மா, என் தங்க தரையே போயிட்டேன், என் தங்க தரையே போயிட்டேன். என் கடவுளே கடவுளே, என் அம்மா அவளுக்கு தூக்கு தண்டனை கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் சார்.
சிறுவன் சஞ்சீவை பக்கத்து வீட்டைச் சேர்ந்த பெண்ணான தங்கம்மாள் ஏன் கொலை செய்ய வேண்டும்? சஞ்சீவை ஊர் மக்கள் அனைவரும் தேடிக்கொண்டிருந்த போது தங்கம்மாள் அவரது வீட்டில்தான் இருந்தார். கொலை செய்யப்பட்ட குழந்தையை எப்படி அப்புறப்படுத்துவது என்ற கேள்வி அவரை நிலை தடுமாறச் செய்தது. குழந்தையை ஒரு சாக்குப்பைக்குள் போட்டு கட்டி வைத்த தங்கம்மாள் சாக்குப்பையுடன் வெளியே சென்று எங்காவது கிணற்றில் வீசிவிடலாம் என்று நினைத்திருந்தார். அவர் நினைத்தது போல குழந்தையை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்த முடியவில்லை. காணாமல் போன குழந்தையை ஊர் மக்கள் மொத்த பேரும் தேடிக்கொண்டே இருந்ததால் அவரது முதல் திட்டம் தோல்வியில் முடிந்தது. இதனால் பதட்டத்துடன் காணப்பட்ட தங்கம் வீட்டுக்குள் செல்வதும் பின்னர் வாசலுக்கு வருவதுமாக இருந்திருக்கிறார்.
ஒரு நடமாட்டம், ஒரு சுடுகஞ்சி கூட கிடையாது சார். இவ மட்டும்தான் இருக்க. அந்த அது அருவிலே வரணுங்கிறதுக்காக தோண்டி போட்டிருக்கு, பைப்பு போடுறதுக்கு. அங்கே தள்ளி வந்தால் என் பேரன் அந்த அளவு கூட வந்துடுவான். இது கிட்ட வந்த உடனே கையை பிடிச்சி படக்குன்னு இழுத்து வீட்டில் கொண்டு கதை பூட்டிட்டு பிள்ளை என்ன செஞ்சானே எங்களுக்கு தெரியாது சார். நாங்கள் வேலைக்கு போயிட்டோம். என் பேரனை பார்க்கோட செய்யலை சார். என் பிள்ளைக்கு என் ராத்திரி பூரா உறக்கமில்ல சார். அவன் அந்தால வந்துடுவாள் அந்தால வந்துடுவாள். என் பிள்ளை நெஞ்சு வலிச்சு இருக்கப்பா. இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க சார்.
தங்கம்மாள் தனது வீட்டில் தென்னை மரம் ஒன்றை நட்டு வளர்த்து வந்தார். அந்த மரத்திற்கு சஞ்சீவை உரமாக வைத்து விட்டால் என்ன என்பதுதான் தங்கத்தின் திட்டமாக இருந்தது. இதை செயல்படுத்தும் விதமாக ஒரு மண்வெட்டியை எடுத்து தென்னை மரத்தின் அடியில் தோண்டத் தொடங்கினார். ஆனால் தென்னை மரத்தின் வேர்கள் அவர் தோண்டுவதை தடுத்திருக்கின்றன. பச்சை பிள்ளையை எனக்கு உரமாக வைக்க நினைக்கிறியே, உனக்கு நெஞ்சில் ஈரமில்லையா என்று தென்னை மரம் தங்கத்திடம் கேட்டிருக்கும் போல. தென்னை மரத்தின் அடியில் தோண்ட முடியாததால் இரண்டாவது திட்டமும் தோல்வியில் முடிந்திருக்கிறது. அதே சமயம் ஊருக்குள் காவல்துறை நுழைய கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறார் தங்கம்மாள்.
ஏம்மா அவ தூக்க தொங்கும் போதே என் கண்ணார பார்க்கணும்னா ஏன் என் பிள்ளை எப்படி கொதிச்சுச்சோ அதே போல அவ தூட்டிக்க தூட்டிக்க சாவணும்.
ஒரு ஆள்னா ஒரு எப்படி இருக்க மாட்டேங்க.
ஏன் அப்பா.
எல்லாரும் சொல்றது எப்படின்னா எங்க வீட்டால் தான் ஃபுல்லாவுமே இருந்து எடுத்து பிள்ளைய எல்லாமே கொண்டு வந்தது. ஆனா ஒரு காயமும் பிள்ளைக்கு இல்லை. இதுல இதுலலாம் அப்படி இருந்த மாதிரி ஒண்ணுமே தெரியல. அவங்க என்ன பண்ணா, ஆனா கண்ணு மட்டும் உப்பு பொரிச்சு போய் இருந்துச்சு.
ஆமா, இந்த தண்ணியா இருந்துச்சுன்னா நம்ம ரொம்ப நேரம் குளிச்சாலே ஃபேஸ் செவந்து போயிருக்கோம்ல, அது வந்து பூரிச்சு இருந்துச்சு கண்ணு ரெண்டும் அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. ஆனா இப்படிலாம் பண்ணக்கூடாது சார், இதெல்லாம் ரொம்ப தப்பு சார். யாரா இருந்தாலும் அந்த தண்டனை வந்து கண்டிப்பா அவ அனுபவிச்சு தான் தீரணும். பச்சை பிள்ளைய அடிச்சா பெரிய ஆளுக்குள்ள பெரிய ஆள் சண்டை போட வேண்டியதுதான். ஆனா இப்படி பச்சை பூவெல்லாம் அதுக்கு என்ன சார் தெரியும்? அது பலூனை கையில வச்சுட்டு ஊதிட்டே வந்திருக்கு. உள்ள பார்த்துட்டு இருக்க சொல்லியே சார் அவங்க என்னன்னா, உள்ள நானே என் பிள்ளைய கொடுத்துட்டு பரிதளிச்சு நான் உட்காந்துருக்கேன், என் என் வீட்டை வந்து நீங்க சோதனை பண்றீங்களே இப்படி சொல்லி ஒரு ஓடலை ஓடுற மாதிரிலாம் அவங்க வரல, சும்மா கேஷுவலா வெளியில கேட்டு விட்டு நடந்து வராங்க. ஏசிக்கிட்டே தான் அந்த தொழு கதவை அவங்க திறந்து வெளியில போறாங்களே தவிர, அப்ப நாங்க என்ன சொல்றோம், பார்க்க தானே செய்யறாங்க, எல்லார் வீட்டையும் சோதனை பண்ற மாதிரி தான் உங்க வீட்டையும் பார்க்காங்க, நீங்க எதுக்கு கோவப்பட்டு போறீங்க இப்படி நாங்க கேட்டுட்டு இருக்க சொல்லி அந்த படலை திறந்து ஆள் ஓடிட்டாங்க. ஆமா, ஓடினாங்க. ஓடின உடனே அவ்வளவு பேர் போய் பிடிச்சிட்டாங்க. அவங்க வெளியில வரச்சிலேயே அவங்க அந்த பொட்டணத்தை பார்த்தாச்சே பார்த்தாச்சு. அவங்க அந்த இந்த சாக்கை எடுத்து வெளியில வரையும் இவங்க அந்த ஒரு பத்து ஒரு ரெண்டு செகண்ட் தான் சார் அவங்க வெளியில அந்த சைடுல கொஞ்சம் இது பண்ணது. இந்த அரிசி சாக்கு அதுலதான் வச்சு கொண்டு வராங்க. பிள்ளை அப்படியே ஒரு இதா இருக்கு சார். எனக்கும் மூணு பிள்ளைங்க இருக்கு சார். ஆனா அவ்வளவு மீது கஷ்டம் யாரும் படக்கூடாது சத்தியமா. அது என்ன ஒரு பாடுபட்டுருங்கன்னு சொல்லுங்க. இதே என் பிள்ளைங்களும் அதை கடந்துதான் போகணும். என் பிள்ளைங்களுக்கு இது ஒண்ணு ஆயிட்டுனா அது யாரு பொறுப்பு? நாங்க அஞ்சு மணி நேரமா தேடி இருக்கோம் சார் அந்த பிள்ளைய, அஞ்சு மணி நேரமா.
யார் இந்த தங்கம்மாள்? அவர் ஏன் சிறுவன் சஞ்சீவை கொலை செய்ய வேண்டும்? குழந்தையின் பாட்டி சந்திராவிடம் பேசிய போது தங்கத்தின் குடும்பத்திற்கும் எங்கள் குடும்பத்திற்கும் எந்தவித தகராறும் கிடையாது என்றார். சிறுவன் சஞ்சீவை ஏன் கொலை செய்தீர்கள் என தங்கத்திடம் போலீசார் விசாரித்த போது திரும்ப திரும்ப ஒரே பதிலையே அவர் கூறியிருக்கிறார். அதாவது, என் புள்ள செத்து போச்சு, அதனால அவ புள்ள சாகணும் என்று வெறி பிடித்தவர் போல கத்தி இருக்கிறார் தங்கம்மாள். தங்கத்தின் கூற்றுப்படி அவரது இருபத்தி ரெண்டு வயது மகன் வெங்கடேஷ் இறப்பதற்கு ரம்யா தான் காரணம். அதனால் என் மகன் இறந்து போனதற்கு பழி தீர்த்து கொண்டேன் என போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் தங்கம்மாள். அதாவது இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தங்கத்தின் மகனான வெங்கடேஷ் என்பவர் வள்ளியூர் அருகே மோட்டார் சைக்கிளில் சென்றபோது எதிரே வந்த இன்னொரு மோட்டார் சைக்கிளுடன் மோதி சம்பவ இடத்திலேயே வெங்கடேஷ் இறந்து போனார். இந்த விபத்து நடப்பதற்கு ஒரு மாதம் முன்பு ரம்யாவுக்கும் தங்கத்திற்கும் ஒரு வாய் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ரம்யாவின் மூத்த மகன் ஒரு பாட்டிலை எடுத்து தங்கத்தின் வீட்டிற்குள் வீசியதும் தங்கம் சிறுவனையும் ரம்யாவையும் கடுமையாக திட்டியிருக்கிறார். இதற்கு பதிலடியாக ரம்யாவும் குழந்தையின் தவறை பெரிதுபடுத்தலாமா என்று தங்கத்தை வசைபாடியிருக்கிறார்.
என் பிள்ளை தூக்கி பாட்டில் தூக்கி அந்த சைடு போட்டிருந்தான்.
பெரிய பையன், அந்த மூத்த பையன். நீ அது ஏம்ல இப்படி உடைக்கணும்? அவ அந்த ஒரு வார்த்தை கேட்கல. என்னைய ஊர்ல இல்லாத மாப்பிள்ளையெல்லாம் கூட்டி விட்டான். பச்சை பிள்ளை தானே போட்டுச்சு, நீ இந்த வார்த்தை என்னை கேட்க உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு நாலு வார்த்தையோட நானும் பேசி முடிச்சிட்டேன் சார். மறுநாள் நான் இங்கே பாட்டில் யாரோ உடச்சி இந்த பைப்பை யாரோ உடச்சிருக்காங்க. பைப்பு உடச்சதுக்கு என்ன நான் அஞ்சு மணி விடிய காலையில் நாலரைக்கு எந்திரிக்க அவ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இங்கே மக்கே உன் கொல்லி விளங்குமா, நீ விளங்குவியா, எல்லா வார்த்தையும் கேட்டா சார். நான் அன்னைக்கு ஒரு வார்த்தை கூட நான் கேட்கல. இந்த ஆளெல்லாம் இருக்க தான் செய்யுது, ஒரு வார்த்தை கூட நான் பேசலை சார். அவன் மொவன் போயிருக்கான், வண்டியில் போயிருக்கான், அவனுக்கு ஏகப்பட்ட போத. இன்னொரு பையன் அவன் போ அங்கேருந்து வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிருக்கான். வந்த இதில் ரெண்டு பேரும் மோதி இவன் ஃபாஸ்ட்டாக போனனால ரெண்டு பேர்த்தையும் அந்த பையன் மோதி அவனையும் ஃபாட்டில் விட்டு இவனும் ஃபாட்டில் விட்டு. அவள் என்ன நினப்புனா அவ இவ தான் என் பிள்ளைய கொன்னுட்டா. ஆமாம், எப்படின்னு தெரியல சார், என்ன அர்த்தத்தில் தான் சொல்லுதான்னு எனக்கே தெரியலை.
அது எப்படி கொல்ல முடியும்னு கேட்குது.
எப்படி கொல்ல முடியும்? அவன் கிடக்க அங்கே, அந்த பையனே எனக்கு யாருன்னு தெரியாது, நான் எனக்கு தெரியாது.
ஆ, எப்படி கொல்ல முடியும்? ஆ ஆ ஆமாம்,
நாங்கள் இங்கே நைட்டு இங்கே படுத்துருக்கோம், அப்போந்தான் எங்களுக்கு தெரியும். இங்கே அங்கே ஃபோன் வருது. அப்போ இங்கே அவிய வீட்டுக்கு தான் நாங்கள் எல்லாரும் மெச்சில் படுத்து அப்போ ஒரே கூப்பாடாக இருந்து அப்போ என்னன்னு பார்க்க மச்சில் தான் இப்படி இறந்து போயிட்டாங்கன்னா அங்கே இருக்க ஆள் தான் சொல்லுச்சு. நாங்கள் போகவே இல்லை. சரி அவள் சண்டை போட்டுட்டா, நம்ம அவள் வீட்டுக்கே நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்தியமா சார் எங்கள் குடும்பம் யாருமே நாங்கள் போகலை.
இல்ல நீங்க எதுவும் செய்வன வச்சாங்க அப்படிங்கிற
இல்லை இல்லை
ஒரு கோயில் குளத்துமே எனக்கு தெரியாது சார். ஒரு கோயில் குளம் இந்த ஊரில் நீங்கள் என்கிட்டன்னு இல்லை, இந்த ஊரில் எல்லார்த்திட்டையும் கேட்டு பாருங்க. எனக்கு ஒரு கோயில் குளமே எனக்கு என்னன்னு தெரியாது. யார் சொடலையே நான் கும்பிட போக மாட்டேனே, எனக்கு அதுதான் சார் விளங்குது சொல்லுங்க. என் பிள்ளைக்கு லைட்டாக சோமனாமாக இருந்தால் கூட நான் கோயிலுக்கு போக மாட்டேனே. நான் உள்ளே உள்ளே வச்சு என் பிள்ளைகளுக்கு கை மருந்துலாம் போட்டு நான் ஆற்றுவேன்.
உங்களுக்கும் அவங்களுக்கும் சொத்து பிரச்சனை எதுவும் இருக்கா?
இல்லை, கிடையாது.
ஒரு சொத்து பிரச்சனையும் கிடையாது.
அவங்க வேற, நாங்க வேற.
அவ யாரோ எங்க நாங்கள் யாரோ தெரியல சார்.
தனது மகனை செய்வினை மூலம் விபத்தில் சிக்க வைத்து கொன்றுவிட்டதாக தங்கம்மாள் கருதியிருக்கிறார். மகன் இறந்த துக்கத்தில் இருந்த தங்கம்மாள் தன் மகனின் உயிருக்கு பதிலாக இன்னொரு உயிரை எடுத்தால்தான் கணக்கு சரியாக வரும் என மனதில் போட்டு புழுங்கியிருக்கிறார். அதற்கு ஏற்றாற் போல ரம்யாவின் இரண்டாவது மகன் அடிக்கடி தனியாக செல்வதைக் கண்டு எளிய இலக்கு இவன்தான் என முடிவு செய்து காரியத்தை நிறைவேற்றி விட்டதாக காவல்துறையினர் கூறுகிறார்கள்.
அவங்க பையன் இறந்ததுக்கு இவ தான் காரணம் அப்படின்னு நினைச்சுதான் என் பிள்ளை செத்து போச்சு, உன் பிள்ளை சாவும், அதனால இப்படிதான் சொல்றாங்க. ஆனா அவங்க இப்படி ஒரு வஞ்சகமா அவங்க மனசுல வச்சுட்டு ஒரு பச்சை பூவாது என்ன சார் செய்யும்? அதுக்கு என்ன சார் தெரியும் சொல்லுங்க? தண்ணியில போட்டு விளாண்டாலே அது ஜாலியா தான் இருக்கும். ஆனா இப்படிலாம் எதெல்லாம் என்ன பண்ணுனாங்களோ எப்படி போச்சோ, அதுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு கவர்மெண்ட் வந்து கண்டிப்பா அதுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும் சார். இதே மாதிரி இன்னும் எந்த எத்தனை இடத்துல இப்படி பண்ணுவாங்க? அப்புறம் எத்தனை பேர் போனாங்க பெத்துட்டு நாங்க இப்படி அடுத்தவங்க கையில பறி கொடுத்துட்டு நாங்க எப்படி சார் இருக்க முடியும்? ஒரு அடிக்கிறது வேற சார், அடிப்படி சண்டை போடுறாங்க வைக்காங்க. ஆனா இந்த கொலை பண்ற அளவுக்குலாம் யாருக்குமே இந்த துணிச்சல் வரக்கூடாது.
ஊர் மக்களின் சிலர் கருத்துப்படி தங்கம் தன் வீட்டருகே ஒரு கோழியை கூட அண்ட விட மாட்டார். ஒரு சிறு குழந்தை அவர் வீட்டருகே சென்றாலும் நான் யார் வீட்டுக்காவது வருகிறேனா, பிறகு ஏன் இங்கே வருகிறீர்கள் என துரத்தும் வழக்கம் அவரிடத்தில் இருந்திருக்கிறது.
உங்களுக்கு கொலை வெறின்னா நீங்கள் அதே போல செய்வனை வச்சானே செய்வனை வச்சிருக்கலாமே, இல்ல பெரிய ஆளுக்குள்ள ஏதாவது சண்டை போட்டிருக்கலாமே. பச்சை பிள்ளைய வஞ்சகமா அந்த பிள்ளை போற பிள்ளைய இழுத்து அதை இதெல்லாம் எவ்வளவு பெரிய அப்ப அவங்களுக்கு அறிவு இல்லாம மன உள்ள மூளெல்லாம் வேலை செய்யாம மெண்டல்னா எதுவுமே வேலை செய்யாது. எல்லாம் வேலை செய்யணும் பிளான் பண்ணி தானே அந்த பிள்ளைய வாஷிங் மிஷினுக்குள்ள அடைச்சு வைக்கிறாங்கன்னா அப்ப அவங்க எவ்வளவுக்குள்ள ஒரு விஷமா இருந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் உயிரோட வைக்கலாமா நீங்க சொல்லுங்க? இதே போல நாளைக்கு எங்க பிள்ளைகளுக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது? இப்ப நான் இதுல சொல்றேன், இப்போ இவ நாலு பேர் சொல்லுவாங்க அவங்க பிள்ளைகள் நாளைக்கு இது பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு சொல்லுங்க பாப்போம்.